ஒரு மக்கள் புரட்சி அடுத்து நடைபெறுகின்ற ஒரு தேர்தல். அது மட்டுமல்ல, ஒரு ஊழல் நிறைந்த ஒரு அரசாங்கத்தை மாற்ற வேண்டும் என்று மக்கள் திடசங்கற்பம் பூண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையிலே குறிப்பாக வடகிழக்கு தமிழ் முஸ்லீம் மக்கள் இந்த அரசாங்கத்தை மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே உறுதியாக இருக்கிறார்கள். எங்களை பொறுத்த மட்டிலே, தமிழ் மக்களை பொறுத்த மட்டிலே, கடந்த 70 வருடமாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. பல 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 ஒப்பந்தங்கள், பல பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடைபெற்ற போதிலும் தமிழ் மக்களுடைய அதிகார பரவலாக்கல் சீரான முறையிலே உண்மையான இதயத்துடன் எந்த அரசாங்கமும் நடைமுறைப்படுத்தவில்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே இந்த தேர்தல் நடைபெறுகின்ற வேளையிலே பல அரசியல் கட்சிகள் தங்களுடைய வேண்டுதல்கள், தங்களுடைய தேவைகள் அவற்றை பிரதான வேட்பாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே எங்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தியுடைய தலைவர் கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களுடையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி பேச்சுவார்த்தைகளை ஈடுபட்டார்கள். அந்த பேச்சுவார்த்தையிலே முக்கிய விடயங்களாக 13வது அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்துகின்ற விடயம். அந்த விடயத்திலே எங்களுடைய கட்சியின் தலைவர் கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 100க்கு 100% தெளிவாக இருக்கிறார். எங்களுடைய அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் இந்த 13வது சரத்திலே நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கின்ற சகல விடயங்களையும் முற்றாக நிறைவேற்றுவேன் என்று நடைமுறைப்படுத்துவார் என்று. அதிலே சர்ச்சைக்குரிய விஷயமாக அமைந்துள்ள போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரம், இவை அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இதிலே எந்த விதமான மாற்றங்களும் நடைபெற மாட்டாது. அரசாங்கம் பதவிக்கு வந்தவுடனே நாங்கள் இந்த தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையை தொடர்பான இந்த 13வது சரத்தை பற்றித்தான் இன்று நாங்கள் எல்லோரும் பிரஸ்தாபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில் எங்களுடைய கட்சியும் தெளிவான நிலைப்பாட்டுடன் இருக்கின்றது. எங்கள் கட்சியினுடைய தலைவரும் தெளிவான நிலைப்பாட்டுடன் இருக்கின்றார். எனவே 13வது சரத்து நிச்சயமாக அமல் நடத்தப்படும் என்பதை நான் இங்கே கூறி வைக்க விரும்புகின்றேன். அடுத்தபடியாக நாங்கள் எங்களுடைய தற்போதைய அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொள்ளும் பொழுது இந்த அரசாங்கம் ஒரு ஊழல் மிக்க அரசாங்கம், உங்களுக்கு தெரியும். இந்த அரசாங்கம் இன்றைக்கு இந்த மக்களுடைய வாழ்க்கை செலவு இமயமலை போல உயர்ந்திருக்கின்றது. சும்மா ஒரு வேஷத்துக்காக சம்பள உயர்வுகள் என்கின்ற போர்வையிலே, அதாவது குறிப்பிட்ட விலைவாசி அதிகரிப்பு, மக்களுடைய வாழ்க்கை தரம், இவை எல்லாற்றையும் கருத்தில் கொண்டாமல் ஒரு சிறு தொகையை சம்பள அதிகரிப்பாக வழங்கியிருக்கின்றது. எங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் இன்று எங்களுடைய தலைவர் கூட கூறுகிறார், மக்களுடைய வாழ்க்கை செலவு குறைக்கப்பட வேண்டும். உதாரணமாக ஒரு கிலோ பருப்பை இந்த நாட்டுக்கு கொண்டு வரத்துக்கு உள்ள செலவு 150 ரூபாய்க்கும் குறைய. ஆனால் இந்த அரசாங்கம் 300 ரூபாய்க்கு இந்த பருப்பை இந்த மக்களுக்கு விற்கக்கூடிய வாங்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பரிதாபமான நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. எல்லா பொருட்களுக்கும் வரி ஏற்படுத்தியிருக்கின்றது. வைத்தியசாலையிலே மருந்துகள், அத்தியாவசிய மருந்துகள், தேவையான மருந்துகள் எல்லாம் இல்லை. அது பெரிய ஒரு பாரிய பிரச்சனை. அடுத்தது திரைசேரியினுடைய செயலாளர் அவர்கள் இந்த மருந்துகளை கட்டுப்படுத்துமாறும் சுகாதார அமைச்சுக்கு அனுப்பியிருக்கின்றார். அதிகமாக சனங்கள் இன்றைய பொதுமக்கள் சொல்லொணா துயர்களை மேற்கொள்கின்றார்கள். குறிப்பாக கூறப்போனால் புற்றுநோயாளர் கூட அவர்கள் கூட மருந்து அவருக்கு வழங்கப்படுத்துகின்ற தரமான விலை உயர்ந்த மருந்துகள் கூட வைத்தியசாலையிலே இல்லை. குழந்தைகளுக்கு சிறு பாலர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த சிறுநீரக, அதாவது டயபெட்டிஸ் வழங்கப்படுகின்ற அந்த மருந்து கூட வைத்தியசாலையில் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அது வைத்தியசாலையிலே அரசாங்க செலவிலே அரசாங்க வைத்தியசாலையிலே இனாமாக வழங்கப்பட்ட மருந்துகள் தற்பொழுது அவையும் கூட நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஒரு போலியான பிரமையை ரணில் விக்ரமசிங்கா மக்கள் முன்னிலே காட்டுகின்றார். இதை மக்களை ஏமாற்றுகின்றார். ஊழல் நிறைந்த இந்த அரசாங்கத்தை எவ்வாறு மக்கள் அனுமதிக்க போகிறார்கள், எவ்வாறு இந்த அரசாங்கத்திற்கு சப்போர்ட், அதாவது ஆதரவு வழங்க போகிறார்கள் என்று எல்லோரும் வியக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இன்று இருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கத்தில் உங்களுக்கு தெரியும் பல மோசடிகள் நடந்திருக்கின்றது. உர மோசடி நடந்திருக்கின்றது. அடுத்தது நானோ சீனி மோசடி நடந்திருக்கின்றது. வெள்ளைப்பூடு இறக்குமதியிலே மோசடி நடந்திருக்கின்றது. அடுத்தது 54 ஆயிரம் மில்லியன் ரூபாய்களை இந்த அரசாங்க ரணில் விக்ரமசிங்கனுடைய சகாக்களுக்கு அவர் அந்த கடன்களை தள்ளுபடி செய்திருக்கின்றார். இது இந்த நாட்டில் அவர் செய்த பல துரோகங்களில் கடுமையான துரோகம். இது இந்த இலங்கை மக்களுடைய பணத்தை எடுத்து, அதாவது கொள்ளைக்காரர்களுக்கு அந்த பணத்தை வழங்கியிருக்கின்றார். அதாவது அரசாங்கத்தை கொள்ளையடிக்கிறவர்களுக்கு இந்த பணத்தை அவர் கொடுத்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. ஆகவே மிகவும் மோசமான முறையில், ஜனநாயகத்துக்கு புறம்பான முறையில் இந்த அரசாங்கம் நடைபெற்று கொண்டு தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றது. ஆகவே இதை இலங்கை மக்கள் வன்மையாக கண்டிக்கிறார்கள். இந்த தேர்தல் மிக முக்கியமான களமாக பார்க்கப்படுகின்றது. இந்த பிரதேசத்தில் உள்ள தமிழ் மக்கள் அனைவரும் இந்த 2-3 வேட்பாளர்களிலே யார் மக்களுக்கு உதவி செய்திருக்கிறார், யார் மக்களுக்கு கூட சேவையாற்றிருக்கிறார் என்று உற்று நோக்கும் பொழுது சஜித் பிரேமதாச அவர்கள் வீடமைப்பு நிர்மாணத்துறை அமைச்சராக இருந்த வேளையிலே கிழக்கு மாகாணத்தில், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில், அதுவும் பட்டிருப்பு தொகுதியில் பல வீட்டு திட்டங்கள், நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட அதாவது 200க்கு மேலான வீட்டு திட்டங்களை அவர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிராம வீட்டு திட்டங்களை அவர் நடத்தி இருக்கின்றார். எனவே அவர் வீடமைப்பு துறை அமைச்சராக இருந்த வேளையிலே பாரிய அபிவிருத்தி வீடமைப்பு திட்டங்களை இந்த மேற்கொண்டிருக்கிறார். எனவே அவர் ஒரு தன்னுடைய ஒரு சேவை மனப்பான்மையோடு சேவை செய்கிற சிறந்த ஒரு அரசியல் தலைவர். அது மட்டுமல்லாமல் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்த வேளையில் கூட குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் 12 பாடசாலைகளுக்கு கணனி வழங்கி இருக்கின்றார். அதை மட்டும் அத்தோட மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கு 45 லட்சம் ரூபாய் பெறுமதியான டயாலிசிஸ் சிறுநீர் சுத்திகரிப்பு ரத்தம் சுத்திகரிக்கிற இயந்திரத்தை வழங்கி இருக்கின்றார். இவ்வாறு பல்வேறு சேவைகளை அவர் ஆற்றிக்கொண்டு இருக்கின்றார். இதை தவிர இன்று முக்கிய ஒரு விடயமாக கருதப்படுகின்றது, சஜித் பிரேமதாசா அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் முஸ்லிம் மக்களுக்கு கூடுதலான சலுகைகளை வழங்குவார் என்று. இது அப்பட்டமான ஒரு பொய். இன்று பாருங்கள், மட்டக்களப்பு மாவட்டத்தில் நான் தான் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய அவருடைய அங்கீகரிக்கப்பட்ட மாவட்ட தேர்தலுக்கு பொறுப்பான ஒரு பிரதிநிதியாக என்னை நியமித்திருக்கிறார். அடுத்தது இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக நியமித்திருக்கின்றார். அடுத்தது சில சில பிழையான கருத்துக்கள் வருகின்றது. முஸ்லீம் காங்கிரஸ் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடன் ஒப்பந்தம் செய்திருக்கிறது. கவர்னர் பதவி, பல்வேறு பதவிகள், இது முற்றிலும் முற்றானவை. எங்களை கட்சியை பொறுத்தவரை எந்த பதவிகளுக்கும் எந்த அரசியல் கட்சிகளுடைய பதவி வழங்குவோம் என்று சொல்லி நாங்கள் எந்த ஒப்பந்தமும் செய்யவில்லை. இது முற்றிலும் பொய்யான விஷயம். இந்த திரிவுபடுத்த கருத்துக்களை மக்கள் மத்தியிலே பரப்புகிறார்கள். ஒரு இனவாதத்தை ஏற்படுத்தி தமிழ் வாக்குகளை சஜித் பிரேமதாசாவுக்கு அளிக்காமல் தடை செய்யப்படும் ஒரு யுக்தி தான் இது. இதை பொதுமக்கள் ஒருபொழுதும் நம்பக்கூடாது. அடுத்தது சஜித் பிரேமதாசா பொறுத்த அளவிலே அவர் எந்த பதவிகளையும் வழங்குவதாக எந்த அரசியல் கட்சிக்கும் உறுதியளிக்கவில்லை.
இது பொய்யான தகவல். அவர்களுடைய பிரச்சனைகளை, அவர்களுடைய சமூக பிரச்சனைகள், வேறு வேறு அவருடைய அபிவிருத்தி பிரச்சனைகள், இதுகளைத்தான் அவர் அவர்களோட கலந்து உரையாடி இருக்கிறாரே தவிர அவர்களோட வேறு விடயங்கள் எதையும் அவர் உரையாடவில்லை. மற்ற விடயங்களுக்கு உறுதியளிக்கவும் இல்லை. நான் நினைக்கிறேன், நிச்சயமாக தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இந்த 13வது அரசியல் 13வது அரசியல் அமைப்பை முற்றாக நடைமுறைப்படுத்த சம்பந்தமான விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றதோ என்பது எனக்கு தெரியாது. ஆனால் எங்களுடைய கட்சி தலைவர் தமிழரசு கட்சி தலைமைகளுடன் உறுதி அளித்திருக்கிறார். அது அவர் சும்மா தேர்தலுக்காக சொன்ன விடயங்கள் அல்ல. அவர் நிச்சயமாக இதே சக்தியுடன் அவர் உறுதியளித்திருக்கின்றார். 13வது சரத்திலே சொல்லப்பட்ட விடயங்கள் அனைத்தும் எங்களுடைய அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் நடைமுறைப்படுத்தப்படும். அதை சுருக்கமாக சொல்ல போனால் 13வது சரத்திலே சொல்லப்பட்ட சகல விடயங்களும் நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை அவர் தெளிவாக கூறியிருக்கிறார். அவர் எங்களுடைய கட்சி பல கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய ஆதரவை பெற்றிருக்கின்றது. மலையக மக்கள் முன்னணி, முஸ்லீம் காங்கிரஸ், இலங்கை தேசிய காங்கிரஸ், அதாவது SLN, AMC, Sajith Rishad பதியுதீனுடைய கட்சி, இந்த கட்சிகளுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய பூரண ஆதரவை பெற்றிருக்கிறார் இந்த தேர்தலுக்கு. இதே மாதிரி தமிழ் கட்சிகளுடைய அவர் பேச்சுவார்த்தை நடத்தினார், தமிழரசு கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார், ஏனைய தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகளுடனும் அந்த கட்சி தலைவர் குறிப்பாக செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்களுடன் அவர் விரிவான பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தார். அந்த பேச்சுவார்த்தையின் பெறுபேறுகளை பற்றி நான் இங்கு குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் அவர்களிடமிருந்து இந்த தெளிவான ஒரு இந்த அரசு எங்களுடைய இந்த தேர்தலிலே தாங்கள் வெளிப்படையாக எங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக இன்னும் அவர்கள் அறிக்கைகளை விடவில்லை. நான் நினைக்கிறேன் விரைவில் அவர்கள் தங்களுடைய அறிக்கைகளை வெளிவிடுவார்கள் என நம்புகின்றேன். ஆனால் இதுவரையிலே அந்த கட்சிகள் மௌனம்தான் சாய்ச்சி கொண்டிருக்கின்றன. இது ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு நிலை என நான் நினைக்கின்றேன். தமிழ் மக்களை பொறுத்த மட்டிலே, அதாவது தமிழ் வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுகின்ற கட்சிகளை பொறுத்த மட்டிலே அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த வேண்டும்.
ஏனைய கட்சிகள் தங்களுடைய கட்சியினுடைய முக்கிய முக்கிய விடயங்களை முன்வைத்து அந்த விஷயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான உறுதிமொழியை எங்களுடைய கட்சியினுடைய தலைவரிடமிருந்து பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று எங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் எங்களுடைய தேசிய பிரச்சனை, அதாவது வடகிழக்கு மக்களுடைய முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது அதிகார பரவலாக்கல், இரண்டாவதாக வடகிழக்கு மக்களுடைய அபிவிருத்தி. இந்த ரெண்டு விடயங்களையும் அவங்கள் தெளிவாக பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு உடன்படிக்கைக்கு வரலாம். ஆனால் அவர்கள் இறுதி நேரத்திலே வந்து இந்த விடயத்திலே என்ன சொல்ல போகிறார்கள் என்று தெரியாது. தமிழ் மக்கள் என்னை பொறுத்த மட்டிலே மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள். சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அது முதலாவது காரணம், அவர் இனவாதமற்ற தலைவர், இனவாதம் மதவாதமற்ற ஒரு தலைவர், பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த தலைவர்களிலே அவர் உண்மையாக இதய சுத்தியுடன் தொழிற்படுகிற தலைவர். அந்த அடிப்படையிலே தமிழ் மக்கள் அவருக்கு அமோக ஆதரவை வழங்குவார்கள் என்று நான் நம்புகின்றேன். ஒருபோதும் இல்லை. ஏனென்று சொன்னால், இப்போ எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த குறிப்பாக சரத் பொன்சேகா, அடுத்தது ரஜித சேனரத்ன, அடுத்தது மனுஷ நாணயக்கார ஹரின் பெர்னாண்டோ. இவர்கள் ஹரின் பெர்னாண்டோ ஏற்கனவே எங்களுடைய கட்சியிலிருந்து இருவரும் போய் நீதிமன்றத்தினுடைய உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி அவர்களுடைய பதவிகள் பறிபோயிருக்கின்றது. அடுத்தது ரஜித சேனரத்ன எங்களுடைய கட்சியைச் சேர்ந்தவர் இல்லை, அவர் வேறொரு கட்சியைச் சேர்ந்தவர், எங்களுடைய கட்சியுடன் சேர்ந்து பயணித்தவர். ஆனால் அவருடைய கொள்கைகளை எங்களுடைய கட்சியினுடைய அவரை பற்றி பல சஜித சேனரத்ன பற்றி பல ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்தது உங்களுக்கு தெரியும். அவர் சுகாதார அமைச்சராக இருந்த வேளையிலே அவர் பதவிகளை குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் எனக்கு தெரியும், ஒவ்வொரு வேலைவாய்ப்புக்கும் பணம் வாங்கியதாக குற்றச்சாட்டுகள் வந்திருக்கின்றன, வந்தன. அதுவும் அவர் அந்த நியமனம் வழங்கின விதம் கூட ஒரு முறையற்ற முறையிலே ஒரு துஷ்பிரயோகம் செய்கிற வழியிலே அந்த நியமனங்களை வழங்கியிருந்தார். அதை பற்றி நான் இங்கே விரிவாக குறிப்பிடவில்லை. சஜித சேனரத்ன அவர் ஒரு கட்சியிலே எப்பொழுதும் இருக்கிற மாட்டார். அவர் வந்து ஒரு சுயநலவாதி, ஒரு கொள்கையற்ற அரசியல்வாதி. ஆனபடி இவர்கள் போனால் கூட மக்கள் வங்கி, வாக்கு வங்கி ஒருபோதும் பாதிக்கப்பட மாட்டாது என்பதை தெளிவாக குறிப்பிட விரும்புகின்றேன். பொது வேட்பாளர் என்ற விடயம் தமிழ் தேசிய கட்சிகளுக்குள்ளே சில ஒரு ஒருமித்த கருத்து கூட நிறுத்தப்படவில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. எனவே இதில் தமிழரசு கட்சி ஒரு வேறு நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றது, ஏனைய கட்சிகள் ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த பொது வேட்பாளர் ஒருவரை இந்த தேர்தல் களத்திலே நிறுத்துவதன் மூலம் நாங்கள் அறிவுபூர்வமாக சிந்திக்கும் பொழுது இல்லை நாங்கள் பெறப்போகின்ற பயன் என்ன? முதலாவது குறிப்பாக வச்சுக்கொள்ளுவோம். ஒரு 5 லட்சம் வாக்குகளை அல்லது 8 லட்சம் வாக்குகளை இந்த பொது வேட்பாளர் பெற்று கொண்டுள்ளார். இதே வேளையில் இந்த நாட்டில் உங்களுக்கு தெரியும், இந்த அறகலை என்ற ஒரு போராட்டம் நடந்து காலிமுக திடலிலே மக்கள் போராட்டம் வெடித்து இந்த அரசாங்கத்தை மாற்றினவர்கள். இந்த அரசாங்கத்தை ஏன் மாற்றவன் என்று கேட்டால், இந்த அரசாங்கம் ஊழல் நிறைந்த அரசாங்கம், படுமோசமான ஊழல் நிறைந்த அரசாங்கம். இந்த படுமோசமான ஊழல் நிறைந்த அரசாங்கத்தினுடைய கள்வர்களை பாதுகாப்பதற்காக ரணில் விக்ரமசிங்க ஒரு பாதுகாவலராக வந்து உருவெடுத்திருக்கிறார். அதுதான் உண்மையான கருத்து. இந்த இவர்களுக்கு எதிராக நடந்த வழக்குகள், இவர்களுக்கு எதிராக நடந்த மோசடி விசாரணைகள் சகலதையும் இந்த ரணில் விக்ரமசிங்க நிறுத்தி இருக்கின்றார். ஒன்று. அப்படியானால் இந்த சஜித் பிரேமதாசாவுக்கு அளிக்க இருக்கின்ற தமிழ் வாக்குகளை பிரிப்பதன் மூலம் சஜித் பிரேமதாசாவை ஜனாதிபதியாக வராமல் தடுத்து மீண்டும் ஒரு ஊழல்வாதியை கொண்டு வருவதற்கு இந்த பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறது வழிவகுக்கும் என நம்புகின்றேன். இது ஒரு விவேகமற்ற மட்டுமல்ல, இது நாட்டுக்கு செய்கிற துரோகம். தேசிய மட்டத்தில் ஒரு வேட்பாளரை போட்டு, தமிழ் வேட்பாளரை போட்டு இந்த வாக்குகளை பிரிப்பதன் மூலம் இது நடைபெறவில்லை. அடுத்தது அவர்கள் சொல்ல சர்வதேசத்துக்கு 5 லட்ச வாக்குகளை காட்டினால் கூட சர்வதேசம் என்ன செய்ய போகின்றது? ஒன்றுமில்லை, ஒன்றும் நடக்கப் போவதில்லை. ஆனபடியால் இது வந்து ஒரு தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களுடைய உரிமைகளை வென்றெடுக்கிற ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் நழுவுற ஒரு போக்காகத்தான் நழுவப்படுகின்ற ஒரு நிலைமையை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கின்றோம். இதை விட ஒன்றும் கூற முடியாது.